Hi viewers, welcome to super kitchen. இந்த வீடியோவில் Christmasspecial ரெசிபியான ரவையை வச்சு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய rava milk Mysore pak recipe தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டாகவும் வாயில வச்சோன்னா கரையக்கூடிய அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாங்க இந்த ஸ்வீட் ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி super kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு அடிகனமாக இருக்கிற பேனை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நான் இந்த கப்பால அரை கப் அளவுக்கு ஃப்ளேவர் இல்லாத ஆயில் இதில் சேர்த்துக்கிறேன். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஆயிலும் நெய்யும் நல்லா மெல்ட் ஆயிட்டு இது போல ஒன்னோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம எந்த கப்பால எண்ணெயை மெஷர் பண்ணமோ அந்த கப்பால 1 கப் அளவுக்கு வறுத்த ரவை, வறுக்காத ரவை உங்ககிட்ட எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எந்த ரவையா இருந்தாலும் நம்ம இதை ஒரு தடவை வறுக்க தான் போறோம். நான் வந்து வறுக்காத ரவை தான் சேர்த்திருக்கேன். இப்போ இந்த ரவையை மிதமான தீயில 3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயில சேர்த்து வறுபடக்கூடிய ரவை மேற்கொண்டு பொரிஞ்சு நல்ல வெண்மை நிறத்துக்கு வர அளவுக்கு வறுத்துக்கணும். இது போல ரவையை நல்லா வறுத்துட்டு செய்யும் போது தான் ஸ்வீட் நாள் பட வச்சு சாப்பிட்றதுக்கு ஏதுவா இருக்கும். அடுத்ததான் நம்ம ஆயில் அளந்தோம்ல, அந்த கப்பால 1 கப் அளவுக்கு மில்க் பவுடர் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா வறுப்பட்ட இந்த ரவையோட இந்த மில்க் பவுடரை சேர்த்துட்டு நல்லா ஒன்னோட ஒன்று கட்டிகள் இல்லாத மாதிரி இது போல நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வரைக்குமே நான் கேஸ் ஸ்டவ்வை ஆஃப்ல தான் வச்சுட்டு இந்த வேலையை செய்யறேங்க. நல்லா இது மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த கலவையை எடுத்துட்டு அப்படியே வேற ஒரு தட்டுக்கு மாத்திக்கலாம். பாருங்க, ரவையும் பால் பவுடரும் எந்த அளவுக்கு ஈவனா மிக்ஸ் ஆயிருக்குன்னு. இதை வேற ஒரு தட்டுக்கு மாத்தியாச்சு. இந்த கலவை அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா நம்ம ஆல்ரெடி வறுத்தோம்ல, அதே பேன்லயே 1 கப் அளவுக்கு தண்ணியும் 1 கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்கறதுல விருப்பம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லட்டா வெல்லத்தை கூட பொடித்துட்டு மெஷர் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சக்கரை தண்ணி நல்லா இது போல கொதிச்சு வந்தாலே போதும். பாகு பதம்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஆல்ரெடி ரவையும் பால் பவுடரும் மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம்ல, அந்த கலவையை இதுல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம்ல கைவிடாம ஒரு 3ல இருந்து 4 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு இதுல நம்ம அதிகமா நெய் சேர்க்க போறது கிடையாது. நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டேஜா 2 டீஸ்பூன் நெய் சேர்த்தோம்ல, அவ்வளோதான். கடைசி வரைக்கும் இனிமே நம்ம நெய் சேர்க்கவே போறது கிடையாது. இந்த ஸ்வீட்டுக்கு அரை கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் மட்டும்தான் நம்ம இதுல சேர்த்திருக்கோம். இப்ப பாருங்க, ரவை பால் பவுடர் கலவையை சேர்த்து 4 நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இதுல சேர்த்திருக்கக்கூடிய ரவை நல்லா இந்த சக்கரை தண்ணியில வெந்துட்டு இது போல தள தளட்டு கொதிச்சு வர ஆரம்பிக்கும். மேற்கொண்டு இந்த ஸ்வீட் நல்ல டேஸ்டா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம எண்ணெய் அளந்தோம்ல, அந்த கப்பால ஒரு அரை கப் அளவுக்கு திக்கான பாலை இதுல சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க.
இது வந்து ஆப்ஷன் தான். ஏன்னா நம்ம ஆல்ரெடி இதில் பால் பவுடர் சேர்த்திருக்கோம். பால் தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க, தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, ஃபைனலாக பால் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 3 நிமிஷத்துக்கு கைவிடாத இந்த ஸ்வீட்டை கலந்தோன்னா ஃபைனலாக பேன்ல ஒட்டாம இந்த ஸ்வீட் நல்லா ஹல்வா கன்சிஸ்டன்சி போல திரண்டு வர ஆரம்பிச்சிரும். இப்போ ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய Christmas special rava milk Mysore pak. பாருங்க எந்த அளவுக்கு ஸ்வீட் நல்லா சாஃப்டா இருக்குன்னு. சூடா இருக்கிற இந்த ஸ்வீட்டை எண்ணெய் தடவுன்னு ட்ரேல சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி ட்ரே இல்லைன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்ல கூட தாராளமா இந்த ஸ்வீட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா இது போல ஒரு ஸ்பிளாச்சுலாவோ அப்படி இல்லாட்டா கரண்டியை வச்சு மேல நல்லா சமனா இது போல தட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்வீட் நல்லா சூடா இருக்கும் இல்லையா, இது ரூம் டெம்பரேச்சருக்கு கம்ப்ளீட்டா ஆறி வந்ததுக்கு அப்புறமா இது போல ஒரு கத்தியை வச்சு இந்த ஸ்வீட்டை நாலா பக்கமும் கீறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யறதுனால ஸ்வீட் ட்ரேல இருந்து வெளியில வரதுக்கு ரொம்ப ஈஸியாவே இருக்குங்க. இப்போ ட்ரேயை கவிழ்த்தி விட்டு ஸ்வீட்டை வெளியில எடுத்துடலாம். இப்போ லைட்டா டேப் பண்ணாலே போதும், ஸ்வீட் அழகாக வெளியில வந்துடும். இப்போ இந்த ஸ்வீட்டை விருப்பப்பட்ட ஷேப்ல கட் பண்ணிக்கலாம். நான் கடைகளில் விற்கக்கூடிய நெய் மைசூர் பாக்கெலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஷேப்ல கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த ஷேப்ல நீங்க கட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃபைனலா ரவா மில்க் மைசூர் பாக். பாருங்க, உடைச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கு. சாஃப்டா இருக்கிறது மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்ப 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 டேஸ்டாகவும் இருக்கும். இந்த ஸ்வீட்டை வெளியிலே வச்சு 2 நாள் வரைக்கும் சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு 5 நாள் வரைக்கும் சாப்பிடலாம், கெட்டே போகாது. இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.